வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் இன்றைக்கும் மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்குது. ஓப்பனிங் நெகட்டிவ், அப்புறம் பாசிட்டிவ், 100 பாயிண்ட் வரைக்கும் போச்சு. நான் பார்க்கறச்ச 70 பாயிண்ட்டு. ஆனால் பேங்க் நிஃப்டி நெகட்டிவ்ல இருக்குது. ஸோ ஓவராலாக மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது. நேற்றே பார்த்தீங்கன்னா வெறும் நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் மட்டும்தான் positive. Nifty mid cap, small cap எல்லாம் தர்மடி. For the first time in 24 years January end வரைக்கும் மார்க்கெட் இப்படியே இருந்ததுன்னா 4 months in a row market நெகட்டிவாக க்ளோஸ் பண்ணியிருக்குது. இது உங்களோட மியூச்சுவல் ஃபண்டை வச்சு மங்காத்தா ஆடினப்புறமும் இதான் கதி. கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது உங்களோட வேலை. மார்க்கெட் வெரி வீக்காக இருக்குது. தங்கம் வந்து 7525 ரூபாயில் ஸ்டேபிளாக இருக்குது. பட் நான் ஒரு ரிப்போர்ட் படித்தேன், நம்மளுக்கும் வெஸ்டர்ன் வேர்ல்டுக்கும் $15 டிஃப்ரென்ஸ் இருக்குது ஒரு அவுன்ஸுக்குன்னு. அப்படின்னா நம்ம இந்தியாவில் $15 கம்மியாக இருக்குது. அது ஏன்னா போன மாதம் மார்கழி மாதம் இந்தியாவில் நிறைய பேர் வாங்கியிருக்க மாட்டாங்க, தை மாதத்தில் தான் வாங்குவாங்க. அதனால் திரும்பி ஏறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால் தங்கத்துக்கு என்னென்னா அந்த $15 கேப்பையும் கவர் பண்ணணும். அப்புறம் ஒரு கிராமுக்கு $0.50 ஆச்சு. ஒரு கிராமுக்கு $0.50னா 40 ரூபாய் ஏறுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதை தவிர ரூபாவும் விழுந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்குறத தங்கம் மேலே இன்னொரு 100 200 ரூபாய் ஏறுறதுக்கு வாய்ப்பு சரியாக இருக்குது. யூஎஸ் மார்க்கெட்டில் ஏறி இருக்குது, 2750 தாண்டிடுச்சு. Almost kissing distance of all time high வந்துருச்சு. நேற்று அமெரிக்கன் மார்க்கெட் சூப்பர் ஸ்டார் மாதிரி மேலே ஏறிச்சு. ஏன் எஃப்ஐஐ விற்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எஃப்ஐஐ வந்து ஓவராலாக வந்து அமெரிக்காவில் 27% டாலர் ரிட்டர்ன் S&P 500, Indian மார்க்கெட்டில் 2% ரிட்டர்ன். அதனால் அது ஒரு ரூபா விழச்சா வேல்யூ ரிட்டர்ன் இன்னும் ஃபாஸ்ட்டாக விழும். ரெண்டுங்கிறது நெகட்டிவ் ரிட்டர்ன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் விற்று பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ இந்த மூணாவது டேர்மில் வந்த கெயினெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூன் மாதம் எலெக்ஷனில் என்ன ஸ்டேஜோ அந்த ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. எலெக்ஷன் முடிஞ்ச அன்றைக்கி கொஞ்சம் கரெக்ஷன் ஆச்சு, அதுக்கு மேலே இருக்கிற லெவலில் இருக்குது. இன்னொரு வாட்டி ஹச்சுன்னு மிஸ்டர் மார்க்கெட் தும்மினா அதோட லோவராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று ஏறினு என்ன, நம்ம கையில் இருக்கிற எல்லா ஐடி ஸ்டாக்கு தூக்கி செக்கும்பாக மார்க்கெட்டை நிறுத்திச்சு. இல்லாட்டா மார்க்கெட் படுத்திருக்கும். எதெல்லாம் ஏற்றிச்சு? ஒன்று இன்ஃபோசிஸ், விப்ரோ, டிசிஎஸ், ஹெச்சிஎல். இதை தான் மார்க்கெட்டை செக்கும்பாக நிறுத்தி இருக்குது. ஸோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்கள்கிட்ட, விப்ரோ ஒரு நாளைக்கு லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவான்னு. 2-3 நாளில் விப்ரோ 20% ஏறிடுச்சு. இன்றைக்கி 319ன்னு நீங்கள் பார்த்து பயப்படக்கூடாது. நம்ம 319க்கு வாங்கி 1:1 போனஸ் கிடச்சி இன்றைக்கி அது 600 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. இதுதான் விப்ரோவோட அட்வான்டேஜ். இப்போ அங்கேயே கிடக்கும் கொஞ்சம் நாளைக்கு. ஆனால் இன்றைக்கி பார்க்குறச்ச உங்களுக்கு 2 ஷேர் கிடச்சிருச்சுங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இது விப்ரோவோட ஸ்டோரி. விப்ரோவில் வந்து 70% வந்து டிவிடெண்ட்டாக கொடுத்துருவாங்க. அதை முக்கால்வாசி அசீம் பிரேம்ஜி வாங்கி சேரிட்டி பண்ணிகிட்ருப்பார். இதுதான் வந்து விப்ரோவோட கதை. நேற்று ஏன் ஏறிச்சு ஐடி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஐடி நீங்கள் ஏன் ஏறிச்சுன்னா, சந்தோஷமாக வந்து இது டாலர் வந்து 87 கிட்ட போயிட்டுருக்குது. இந்த வருஷம் எண்டுக்குள்ளே 92 93ன்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஏறி இருக்குது. அடுத்தது HDFC bank நேற்று ஏறிச்சு. ரிசல்ட்டு கொஞ்சம் பெட்டராக இருந்தது. கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ குறையிற மாதிரி இருக்கே தவிர பெருசாக குறையலை. HDB அப்படின்னா உங்களோட ஃபைனான்ஸ் கம்பெனி, அது பப்ளிக் இஷ்யூ போடணும். அது வெரி இம்பார்ட்டண்ட் கம்பெனி. அதுக்கு முன்னாடி எங்கேயாவது ஒரு பிளேஸ்மெண்ட்டில் $1.5 பில்லியன் விற்க முடியுமான்னு பார்க்குறாங்க. அதை கொண்டு வந்தால் ஈக்விட்டி இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகும் HDFC பேங்க்குக்கு. ஏன்னா 96% HDFC bank தான் ஓனர். அதுலேயே வந்து ப்ரிஃபரன்ஷியல் ஷேர்ஸ் கொடுக்கறதுல ஏதோ கூதலாக நடந்துருச்சு அப்படின்னு எவனோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறான். அது போய் எங்கே முடியும்னு நம்மளுக்கு தெரியாது. நேற்று வந்து நம்மளோட ரிசல்ட் வந்ததில் சவுத் இந்தியன் பேங்க் ரிசல்ட் வந்தது. NPA ஒரு மாதிரி கண்ட்ரோலில் வர மாதிரி இருக்குது. 12% ப்ராஃபிட் அப் ஆகிருக்கு. அப்படின்னா ப்ராஃபிட் ஸ்டேபிளாக இருக்குதுன்னு அர்த்தம். இதில் என்னென்னா புக் வேல்யூ கீழே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. புக் வேல்யூ கீழே போச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? கன்சிடர் பண்ணணும். நேற்று கர்நாடகா பேங்க்கு இறங்கி இருந்தது. கன்சிடர் பண்ணுவீங்கன்னு நினச்சிருப்பேன். ஏன்னா புக் வேல்யூக்கு 0.65 to 0.7 கிட்ட வந்துருச்சு. பேங்க்கு ஸ்டேபிளாக இருக்குது, ப்ராஃபிட் பண்ணிகிட்டே இருக்குது. அதனால் பறக்கிறத பிடிக்க வேண்டாம், கையில் இருக்கிறத வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே நல்ல பொசிஷனில் இருக்குது. இது ரெண்டையும் நீங்கள் கன்சிடர் பண்ணால் உங்களுக்கு நல்லது. ஹெட்லைன்ஸை பார்த்து ஏமாந்துடாதீங்க அப்படின்னு உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கிறேன். ஹெட்லைன்ஸை பார்த்து நம்ம ஏமாந்துருவோம். இந்துஸ்தான் யூனிலிவர் பார்த்தோன்னே நெட் ப்ராஃபிட் 19% ஏறி இருக்குது அப்படின்னு ஜிம்முன்னு நம்ம ஹாப்பியாக இருந்திருப்போம். ஆனால் ரெவென்யூ 2% தான் ஏறி இருக்குது அப்படின்னு வந்தது. அப்படின்னா என்ன? டேர்ன் ஓவர் 2% தான் ஏறி இருக்குது. அப்போ நம்ம ப்ராஃபிட்டை பார்த்த உடனே இந்த சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஆஹா இந்தியாவில் இருக்கிற ப்ராப்ளமெல்லாம் சால்வ் ஆகிடுச்சு, அர்பன் டிமாண்டு ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடுச்சு, நம்ம ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படிலாம் சால்வ் ஆகலை. என்னென்னா பியூரிட்டுன்னு அவங்க ஒரு வாட்டர் ஃபில்டர் கம்பெனி வச்சுருந்தாங்க. பியூரிட்டை விற்றுட்டாங்க. பியூரிட் விற்ற கன்சன்ட்ரேஷனை ப்ராஃபிட்டாக காமிச்சிருக்காங்க. அதை எடுத்துட்டால் ப்ராஃபிட் ஃப்ளாட் ஆர் நெகட்டிவ். ஆனால் தான் இன்றைக்கி 3% தர்மடி அடிச்சிருக்காங்க ஸ்டாக்கை. அப்போனா என்ன நம்மளுக்கு தெரியுது? மார்க்கெட்டில் இந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகலை, இந்த ப்ராப்ளம் இன்னும் டீப்பன் ஆகிட்டு இருக்குன்னு. இந்த ஹிந்துஸ்தான் யூனிலிவரில் இன்னொரு டெவலப்மெண்ட் இருக்குது. நம்மளாம் ஐஸ்கிரீம் ஜாலியாக சாப்பிட்றோம்ல, அதை தனி கம்பெனியாக பிரித்து லிஸ்ட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் மேனேஜ்மெண்ட்டோடு விடுவோம், அவங்க அந்த ஐஸ்கிரீம் கம்பெனியை நடத்துவாங்கங்கிறாங்க. ஒரு ஷேருக்கு ஒரு ஷேருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ 70% இவங்கள்ட்டே இருக்கும். எவ்வளோ யூனிலிவர்கிட்ட இருக்கோ அதே மாதிரி ஷேர்ஸ் இருக்கும். யூனிலிவர் அப்பப்போ கொஞ்சம் விற்று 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 வெளியில் ஓடி போயிடுவாங்க. அப்போ யார் கையில் இந்த கம்பெனி மாட்டும்? இல்லை அது ஒரு ப்ரொஃபஷனல் கம்பெனியாக இருக்குமா? எந்த வேல்யூவில் லிஸ்ட் ஆகும்? அப்படிலாம் பார்க்கணும். இது 60 டைம்ஸ் 70 டைம்ஸ் லிஸ்ட் ஆச்சுன்னா நம்ம ஓடி போயிடணும். ஹாக்கி பக்கமெல்லாம் உள்ளே வச்சுட்டு வேடிக்கை தான் பார்க்கணும். வைர ஊசியாக இருக்கலாம். அதனால் இது பக்கத்தில் போகாமல் இருக்கிறதே உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. ஸோ இது வந்து வைர ஊசி லிஸ்ட் ஆகும். தேவையில்லாமல் மோதிலால் ஆஸ்வாலும் கான்ட்ரவர்சியில் இறங்கினார். நாங்கள் காசு வாங்கலைன்னு அனௌன்ஸ் பண்ணார். மார்க்கெட்டுக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஒரு நாள் ஏறின கல்யாண் ஜுவல்லர்ஸை டமால் டமால்னு ரெண்டு சைடும் அடித்து இறக்கினாங்க. அது மட்டும் இறக்காமல் முந்நூறு சைடு இறக்கி இருக்கிறாங்க. அது மோதிலால் ஆஸ்வால். இதில் இன்னொரு மேட்டர் என்னென்னா, நேற்று நான் உங்கள்கிட்ட சொன்னது கல்யாண் ராமன் சார் கடன் வாங்கினாருன்னு. கடன் யார் கொடுத்துருக்காங்கங்கிறது தான் முக்கியம். நீங்கள் நார்மலாக பேங்க்கில் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஆனால் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை போல இருக்குது கல்யாண் ராமனுக்கு. அதனால் ஓக்ட்ரி கேபிட்டலில் போய் கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஓக்ட்ரி கேபிட்டலுங்கிறது யார்? Howard Marks owner. Howard Marks எப்படி லோன் கொடுப்பாரு? யார் டிஸ்ட்ரெஸில் இருக்காங்களோ அடிமாட்டு விலைக்கு கொடுப்பாரு. அப்போது ஏன் கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஓனரு அடிமாட்டு விலைக்கு கடன் வாங்குறாரு அப்படிங்கிறது கேள்வி வந்திருக்குது. அதனால தான் மார்க்கெட் விழுது. ஏன்னா பேங்க்கில் கடன் வாங்கலாம், ப்ரைவேட் செக்டர் பேங்க்கில் கடன் வாங்கலாம், என்பிஎஃப்சியில் கடன் வாங்கலாம். மணி லெண்டர்கிட்ட கடன் வாங்கினீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உங்கள் ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால தான் அடிக்கிறாங்க. அதனால் நம்மளாம் நல்ல ப்ராஃபிட்டில் இருக்கிறோம். எனக்கு என்ன தான் இருந்தாலும் தாங்கும் நெஞ்சம் அப்படின்னு இல்லாமல் டப்புன்னு எக்ஸிட் பட்டனை தட்டுறீங்க, எக்ஸாக்டாக ஓடி போயிடுறீங்க. பெரிய ப்ராப்ளமில் மாட்டாதீங்க. இந்த புதூரில் எந்த பாம்பு இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. பாம்பை பார்த்தப்புறம் தான் விற்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் ப்ராப்ளம் நான் சொல்லலை, ப்ராப்ளம் வரக்கூடும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டேன். அடுத்தது டிவிஎஸ் பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்குது. டிவிஎஸ் மோட்டார்ஸ் என்ன பண்ணுறாங்க, ப்ரீமியம் செக்மெண்ட்டில் அவங்களுக்கு வண்டியே இல்லை. அதில் வந்து இப்போ என்ன ஆகிடுச்சு, பஜாஜும் ஏதோ ஒரு ட்ரைப்புன்னு கொண்டு வந்து இறக்கி விட்டான். ஹீரோ மோட்டார்ஸு நம்மளால் முடியாதுப்பா அப்படின்னு ஹார்லி டேவிட்சன் இறக்கி விட்டான். புல்லட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கிறான். புல்லட்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அப்பாச்சி அப்படின்னு அவங்களோட டிவிஎஸ் பைக்கில் ஒரு ஹை அண்ட் பைக்கை மார்க்கெட்டில் இறக்கி விட்டுருக்குறாங்க. இது பிக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டாடா மோட்டார்ஸில் கமர்ஷியல் மார்க்கெட் டிவிஷன் கஷ்டத்தில் இருக்குது. ஆனால் இப்போ அதை தனி ஐபிஓவாக ஸ்பின் ஆஃப் பண்ண போகிறாங்க. அது தனி ஐபிஓவாக பண்ண அப்புறம் வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிடும். அதனால் வந்து ஏதாவது சூப்பராக பண்ணணும்னு அதை ரீஸ்ட்ரக்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை வந்து 8 செப்பரேட் பிஸ்னஸ் யூனிட்டாக பிரிக்க போகிறாங்க. இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இது எப்படி பிரிப்பாங்கன்னா, இப்போ வந்து இந்தியன் ஹோட்டல்ஸில் பிரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப சீப்பாக இருக்கிற ஜிஞ்சர், அதுக்கப்புறம் கேட்வே, அதுக்கப்புறம் விவந்தா, அதுக்கப்புறம் Taj. Taj costliest brand, Vivanta next costly brand, அதுக்கு அடுத்தது கேட்வே, ஜிஞ்சர் வந்து நம்ம சாதா ஹோட்டலு. அதே மாதிரி ட்ரக்கில் கெப்பாசிட்டி வைஸ் பிடிப்பாங்க. ஒரு டன்னுக்குள்ளே ஒன்று, மினி குட்டியான குட்டியான, அப்புறம் mini LCV, LCV, commercial vehicle இப்படி இப்படின்னு தனியாக பிரிக்க போகிறோம் அப்படின்னு டாடா கமர்ஷியல் வெஹிக்கிள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இன்னொரு செய்தி வந்து இருக்குது. பெலோஞ்சி மிஸ்திரி வந்து சொல்கிறாரு, கரெக்டு, ரிசர்வ் பேங்க்கே சொல்லிட்டான் ஸ்டாக்கை நீங்கள் விற்றுருங்க அப்படின்னு சொல்கிறோம். உடனே அவரோட பிரதர் இன்லாவாக இருக்கிற இவர் என்ன சொல்கிறாரு, நேவல் டாட்டா அதெல்லாம் இப்போதைக்கு விற்க முடியாதுங்க, வெயிட், எங்களுக்கு பணம் தேவையில்லைங்க, உங்களுக்கு பணம் தேவைன்னா நாங்கள் ஏதாவது பார்த்து பண்ணுறோம், ஏதாவது பைபேக் பண்ண முடியுமான்னு பார்க்குறோம், இல்லை மைனாரிட்டி ஸ்டேக்கை நீங்கள் எங்கள்கிட்ட கொடுக்குறீங்கன்னா நாங்கள் சொல்கிற விலையில் கொடுத்தீங்கன்னா தான் அப்படிங்கிறாங்க. அதனால் இப்போதைக்கு அது தீர்வு வராது. இப்போ பெலோஞ்சி மிஸ்திரிகிட்ட 18% ஷேர் இருக்குது. அந்த 18% ஷேரை எப்படியாவது வெளில விற்று ஐபிஓவில் ஒரு 10% விட்டோன்னா நம்ம ப்ராப்ளம் சால்வ்டு அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு 22,000 கோடி கடன் இருக்குது. 2025ல் இந்த வருஷத்துக்குள்ளே அவங்க ரீபே பண்ணணும். எதெல்லாம் விற்க முடியுமோ ஆல்ரெடி விற்றாச்சு, எந்த கம்பெனியெல்லாம் லிஸ்ட் பண்ண முடியுமோ லிஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ காசு வேணும், அதனால் இவங்கள்ட்ட கேட்குறாங்க டாட்டாஸ்ட்டை. டாடா ட்ரஸ்ட்டை டாமினேட் பண்ணுறவங்கெல்லாம் ரத்தன் டாட்டாவோட ஆட்கள், வேணு ஸ்ரீனிவாசன், மெஹுலி மிஸ்திரி, இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, அன்றைக்கி ரத்தன் டாட்டாவை தப்பாக பேசுனீங்கல்ல, இப்போ எதுக்கு உங்களுக்கு பணம் அப்படின்னு கேட்டு அப்படியே நிற்கிறதா செய்தி வந்திருக்குது. இதில் என்னடான்னா, ஏஐக்கு நான் வந்து குளோபல் சூப்பர் பவர் ஆக்குவேன் அப்படின்னு ட்ரம்ப்பு சொல்லிட்டாரு. அதுக்கு எலான் மஸ்க் என்ன சொல்லியிருக்கிறாரு, எல்லாருக்கும் கொடுக்கலாம், சாம் ஆல்ட்மனுக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது, அவன் சரி கிடையாது. ஒரு சைடில் மஸ்கும் சாம் ஆல்ட்மனும் குஸ்தி போட்டுட்ருக்கிறாங்க. இப்போ என்னடான்னா ட்ரம்ப்பு வந்து கார்த்தால ஒன்று சொல்கிறாரு, சாயங்காலம் ஒன்று சொல்கிறாரு. அதனால் மார்க்கெட் ஏறுது, கீழே விழுது. என்ன சொல்கிறாரு, டேரிஃப் உண்டுங்கிறாரு, டேரிஃப் இல்லைங்கிறாரு. என்னன்னு அவருக்கே தெரிய மாட்டேங்கிறது. அதுக்குள்ளே இந்தியாவில் வந்து ஒரு ட்ரையல் பலூன் விட்ருக்காங்க. இப்போலாம் நம்ம ஆட்சியில் எப்படின்னா ட்ரையல் பலூன் விட்டு ட்விட்டர் மூலமாக தான் கண்டுபிடிப்பாங்க பாப்புலாரிட்டி. நம்ம வேணால் ஒரு தனி பைலேட்ரல் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம், நம்ம நிறைய இம்போர்ட் பண்ணிக்கலாம் அமெரிக்காலேருந்து, நம்ம டேரிஃபை குறைச்சா அங்கேருந்து நிறைய வரும், நம்மளும் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம், இந்தியாவை ஒரு வல்லரசு ஆக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா போட்டிருக்கிறாங்க. அதோட ட்ரம்ப் டீல் போடலாமான்னு பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு சைடில் ஓடிட்டுருக்கு. பட் இதெல்லாம் பார்க்கும்போது பேங்க் ஆஃப் ஜப்பானும் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ பேங்க் ஆஃப் ஜப்பானும் ஏற்றினாங்கன்னா இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகும். இப்போவே அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப ஹையாக இருக்குது. நம்ம ஊர்லேயும் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினாங்கன்னா இங்கேருந்து பணம் பறந்துக்கிட்டே போகும். கடைசியாக வேதாந்தா வந்து திரும்பி கடன் வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. புதுசாக ஒரு செக்யூர்டு பாண்ட் இஷ்யூ போட போகிறாரு. ஏன்னா இருக்கிற கடனை எப்படியாவது சர்வீஸ் பண்ணணுங்கிறதுக்காக அவர் பாண்ட் இஷ்யூ போடுறாரு. நம்ம அதை வெல் லெஃப்ட் விட்டுருவோம். இன்றைக்கி இதுதான் செய்தி. மார்க்கெட்டு வீக்காகும், மேலேயும் கீழேயும் போகும். நம்மளுக்கு கரெக்டாக எப்போ சான்ஸ் கிடைக்குதோ ஹாக்கி எடுங்க. இப்போதைக்கு Karnataka bank, South Indian bank and ITC பக்காவாக இருக்குது. டாலரில் வர நாட்கோ இந்த வாட்டி 10% கரெக்டாக இருக்குது. நம்மளுக்கு அது ஒரு வாய்ப்பாக நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். Paisa Boltha Hai (In English) எங்களுக்கு ஒரு சேனல் இருக்குது, ஹிந்தியில் கண்டென்ட் கொடுக்குறோம். இதே மாதிரி நல்ல கண்டென்ட் வருது. உங்கள் எல்லாருக்கும் நிறைய ஹிந்தி ஸ்பீக்கிங் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு தெரியும். கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து அந்த ஹிந்தி வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அமைச்சு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.